அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தெளிவான தீர்வையும் வழிகாட்டுதலையும் வழங்கியுள்ள இஸ்லாமிய மார்க்கம் மழை இல்லாத சிரமம் ஏற்பட்ட காலத்தில் மக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எனவும் இறைவனின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்துள்ளார்கள். இறைவனின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழிமுறைப்படி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் உடுமலை கிளை சார்பாக பொது இடத்திலே மக்களை திரட்டி இறைவனை புகழ்ந்து வணங்கிய பிறகு மக்கள் தமது பாவங்களை எண்ணி இறைவனிடம் பாவமன்னிப்பு தேடினர். பிறகு மழை பொழிந்து ஊர் மறுமலர்ச்சி பெறவும் மக்கள் சுபிட்சமாக வாழவும் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்தனர். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர்.
பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்டில் வறட்சி ஏற்படுகின்ற நேரத்திலே முசல்லா என்கிற திடலுக்கு சென்று தன்னுடைய மேலாடையை மாற்றி போட்டுக் கொள்வார்கள். மேலாடையை என்ன செய்யணும்னு சொன்னா தையல் வெளிப்பக்கம் மாதிரி தெரியணும். எல்லாரும் மாத்தி போடுங்க. மலை தொழுகை என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலாடையை மாத்தி போடுவாங்க. பெரும்பாலானவங்க மாத்தி போடாத மாதிரி தான் தெரியுது. ஒன்னும் கூச்சப்படாதீங்க. நபிகள் ஒருமானார் திடலுக்கு சென்று ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம். மழை வேண்டி இந்த தொழுகையை பற்றி வர்ணிக்கும் பொழுது பெருநாள் தொழுகை எப்படி தொழுவோமோ அது மாதிரி இந்த மலை தொழுகை அமைய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப பெருநாள் தொழுகையில முதலில் இமாம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அதற்கு பிறகு கூடுதலாக முதல் ரக்காத்திலே ஏழு தக்பீர்கள் சொல்லுவார். இந்த ஏழு தக்பீர்களுக்கிடையே எந்த ஒரு பிரார்த்தனையோ துவாவையோ நபிகள் ஒருமானார் கற்றுத்தந்தது கிடையாது. அதே போன்று இமாம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகிற பொழுது உங்களுடைய மனதிற்குள் அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். வெளிப்படையா அல்லாஹ் அக்பர்னு கத்திர வேணாம். இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகிற பொழுது நீங்களும் உங்களுடைய மனதிற்குள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படும். அதற்கு பிறகு ருக்கு சஜிதா. மீண்டும் நிலைக்கு வந்த பிறகு இரண்டாவது ரக்காத்திலே மறுபடியும் கூடுதலாக ஐந்து தக்பீர்கள் சொல்லப்படும். அந்த ஐந்து தக்பீருக்கும் அதே நிலைதான். அதுக்கிடையில துவா ஓதுறதோ அல்லாஹ் அக்பர் என்று சப்தமா சொல்றதோ நபிகள் ஒருமானார் கற்றுத்தந்தது கிடையாது. அதே மாதிரி இந்த மலை தொழுகையை பொறுத்த வரைக்கும் பெருநாள் தொழுகையிலே தொழுகை முடிந்த உடனே இமாம் பயான் பேசுவார். இதுல பயான் கிடையாது. இந்த தொழுகையிலே அல்லாஹுவை அதிகம் அதிகம் பெருமைப்படுத்தக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியதாகவும் இந்த தொழுகை அமைய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய வசனங்கள் என்று திருமறை குர்ஆனில நிறைய வசனம் இருக்கு. உதாரணத்திற்கு குல்ஹு வல்லாஹு அஹது என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த திருமறை குர்ஆனுடைய அத்தியாயத்தை ஓதலாம். அதே மாதிரி சூரத்துல் ஃபாத்திஹா இருக்குதே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதல் இரண்டு மூன்று வசனங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடியதாக வரும். இப்படி திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பெருமைப்படுத்தக்கூடிய வசனத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அந்த பாவ மன்னிப்பு தேடக்கூடிய அந்த துவா எப்படி இருக்கணும்னு சொன்னா, நம்ம மற்ற நேரங்களிலே சாதாரணமா எப்படி இருப்போம்னா இப்படி கையை வச்சு துவா செய்வோம் இல்லையா? கையை வந்து உள்ளங்கை வானத்தை நோக்கியும் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த தோல் பூமியை நோக்கி இருக்கும் மற்ற நேரத்தில் சாதாரண தொழுகையில. ஆனால் இந்த மலை தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசம் எப்படி என்றால், அது அப்படியே இப்படி திருப்பி போட்டு, அதாவது உள்ளங்கை பூமியை நோக்கியும் இந்த கருப்பு நிறையமுடைய தோல் வானத்தை நோக்கியும் இப்படி இருக்கணும். மலை தொழுகையினுடைய பிரார்த்தனை இப்படி பிரார்த்தனை செய்யக்கூடாது. அந்த பிரார்த்தனை இப்படிதான் செய்யணும். நபிகள் ஒரு மாணவர் அப்படித்தான் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்திலே அதிகமாக செய்த பிரார்த்தனை என்னவென்றால், அல்லாஹும் மஸ்கினா, இறைவா எங்களுக்கு நீர் வழங்குவாயாக, அல்லாஹும் மஸ்கினா என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த பிரார்த்தனையை அதிகம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இறைவா நீர் வழங்குவாயாக, இறைவா நீர் வழங்குவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்வார்கள். இதுதான் மலை தொழுகையினுடைய சட்டம்.
முதலிலே முஸல்லார் அவர்கள் கையை திருப்பியவர்களாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். அதுக்கப்புறம் ஒண்ணு விளங்கிக்கணும். அதாவது பெருநாள் தொழுகை மாதிரின்னு சொன்னா நபி அவர்கள் பெருநாள் தொழுகையில வீட்டிலிருந்து வருகிற பொழுது ஒரு வழியா வந்து வீட்டுக்கு போகும்போது வேற வழியா போவார். இந்த தொழுகையில் அந்த சட்டமெல்லாம் கிடையாது. பெருநாள் தொழுகைன்னு ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம ஏழு பிளஸ் அஞ்சு கூடுதலா பன்னிரெண்டு தக்பீர் சொல்றோமே, அதனாலதான் பெருநாள் தொழுகையை நபிகள் பெருமானார் உதாரணம் காட்டுகிறார். மற்றபடி காலையில பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வரணுமோ அல்லது நம்ம வேற ஒரு வழியில வந்து இன்னொரு வழியில போகணுங்கிற சட்டமெல்லாம் கிடையாது. அது எல்லாத்துக்கும் நார்மலா இருக்கிறது தான். எந்த வழியில வந்தோமோ அந்த வழியிலேயே போனா தப்பு கிடையாது. பெருநாள் தொழுகை என்பதன் அந்த உதாரணம் கூடுதலாக தக்பீர் சொன்னதுதான் என்பதை கவனத்தில் வைத்து உங்களுடைய வரிசைகளை நேராகவும் நெருக்கமாகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்ரஹ்மானிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அஅலா அல்லதீ ஹலக ஃபஸவ்வா வல்லதீ கத்தர ஃபஹதா. சனுக்ரிஉக ஃபலா தன்சா இல்லா மா ஷாஅ அல்லாஹ் இன்னஹு யஅலமு மூஸா. அல்லாஹு அக்பர்.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت. وإلى الله أكبر. عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا الصبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் உடுமலைப்பேட்டையின் கிளை சார்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் தேதி அன்று மழைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து சிறப்பு தொழுகை நடத்தியிருக்கிறோம்.